விடப்பெரிது இ-காமர்ஸ் வசதி வழங்கும் Unicommerce நிறுவனம் 26% வருவாய் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. நிதி ஆண்டு 25 இன் 3ஆவது காலாண்டில் 327 பைசா கோடியாக அதிகரித்துள்ளது. இது 63 பைசா கோடியுடன் 615% லாப உயர்வை பதிவு செய்துள்ளது. Shipway நிறுவனத்தின் கையகப்படுத்தல் மற்றும் தொழில்நுட்ப கட்டமைப்பில் செய்யப்பட்ட முதலீடுகளே இந்த வளர்ச்சிக்குக் காரணம் என்று நிறுவனம் கூறியுள்ளது. செலவுகளில் 147% அதிகரித்தபோதிலும், வருவாய் அதிகரிப்பு மற்றும் ஊழியர் சலுகைகளுக்கான செலவுகள் குறைந்ததால் Unicommerce இன் லாபம் அதிகரித்துள்ளது. Tribe Capital ஆதரவு பெற்ற இந்த நிறுவனம் தற்போது Shiprocket நிறுவனத்தின் போட்டியை எதிர்கொள்கிறது. Shiprocket நிறுவனம் தனது IPO மூலம் நிதி திரட்டத் திட்டமிட்டுள்ளது. ஆகஸ்ட் 2024 பட்டியலிடப்பட்டதிலிருந்து, Unicommerce நிறுவனத்தின் சந்தை மூலதனம் 1626 பைசா கோடியை எட்டியுள்ளது. பங்கின் விலை ஆரம்ப பட்டியலிடு விலையிலிருந்து ரூ.1588 ஆக உயர்ந்துள்ளது.